வணக்கம் அன்பு நண்பர்களே, வேதாகம ஆச்சரியங்கள் எனும் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் நேயர்கள் யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம வேதாகமத்திலிருந்து ஒரு ஆச்சரியமான பாடத்தை படிக்க போகிறோம். நம்மோடு இணைந்திருக்கிறாங்க சகோதரர் Peter Madhavan அவர்கள். வாங்க, நாம் அவரை வரவேற்று நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். அருமை சகோதரரே, இந்த நாளில் நம்ம வேதாகமத்திலிருந்து என்ன ஒரு ஆச்சரியமான பாடத்தை நாம் படிக்க போகிறோம்?
வேதாகம ஆச்சரியங்கள்ல ஆசரிப்பு கூடாரத்தில் உள்ள ஆச்சரியங்களை பற்றி நாம் பார்த்து வருகிறோம். இன்றைக்கு ஆசரிப்பு கூடாரத்தின் மூடு திரைகளில் தகசு தோல் என்ற மூடு திரையை பற்றி நாம் பார்க்க போகிறோம். இந்த மூடு திரை பற்றி தெரிந்து கொள்வதற்கு முன்பதாக இந்த மூடு திரையை பற்றி குறிப்பிட்ட ஒரு அழகான வேத வசனத்தை நம்ம வாசிப்போம். பிற்பாடு இதை பற்றி நாம் அதிகமாக சிந்திப்போம். வாசிக்கலாமா?
மாஸ்டர்லா.
யாத்திராகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் பதினான்காம் வாக்கியம். சிவப்பு தீர்ந்த ஆட்டுக்கெடா தோலினால் கூடாரத்திற்கு ஒரு மூடியையும் அதின்மேல் தகசு தோலால் ஒரு மூடியையும் உண்டு பண்ணுவாயாக. இந்த வாக்கியத்தை நாம் பார்க்கும்போது தகசு தோலால் ஆசரிப்பு கூடாரத்தை மூடுவாயாக என்று ஆண்டவர் சொல்வதை பார்க்க முடிகிறது. இந்த வசனத்தை நம்ம பார்க்கும்போது ஆசரிப்பு கூடாரத்தை தகசு தோலால் மூடுவதற்கு ஆண்டவர் சொல்வதை பார்க்க முடிகிறது.
சரி மாதவன், இந்த தகசு தோல் அப்படின்ற சொல் அநேகருக்கு ஒரு புது விதமான சொல்லாக இருக்கும். இதை பற்றியதான ஒரு ஜென்ரல் இன்ஃபர்மேஷன் சொன்னீங்கன்னா நேயர்களுக்கு ரொம்பவே பிரயோஜனமாக இருக்கும்.
இந்த தகசு தோலை பற்றி ஒரு ஐந்து சுவாரஸ்யமான விஷயம் நான் சொல்ல போறேன். இந்த தகசு தோல் எந்த மிருகத்தின் தோலாக இருந்திருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னா, சிவந்த சமுத்திரத்தில் வாழக்கூடிய உயிரினத்தின் தோலாக இருந்திருக்க வாய்ப்பு இருக்கிறது. இந்த கடற்பசு, கடற் நாய், இல்லை இந்த டால்பின் மாதிரியான உயிரினங்கள் இருக்கும் பார்த்தீங்களா, அப்படிப்பட்ட உயிரினத்தின் தோலினால் செய்யப்பட்ட ஒரு மூடுதிரையாக நம்பப்படுகிறது. இரண்டாவது ஃபேக்ட் என்ன அப்படின்னா, இது ஒரு கடினமான ஒரு மூடுதிரை, ரொம்ப திக்கா இருக்கக்கூடிய, வலுவா இருக்கக்கூடிய ஒரு மூடுதிரையாக இருந்தது.
ம் சரி. ம் ம் ம்
மூன்றாவது என்ன அப்படின்னா, இந்த மூடுதிரை மழை பெய்தாலும் நனையாதபடிக்கு இருக்கக்கூடிய, வாட்டர் ரெசிஸ்டண்டா, தண்ணி உள்ளுக்குள்ள போகாத அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு மூடுதிரையாக இருந்தது.
சரி.
அதனால மழை பெய்தாலும் வெயில் அடித்தாலும் நன்றாக தாங்கக்கூடிய ஒரு மூடு திரையாக நம்மால் பார்க்க முடிகிறது.
ம்
நான்காவது ஃபேக்ட் என்னன்னா, இந்த மூடு திரை தான் ஆசரிப்பு கூடாரத்திலேயே வெளியில் தெரியக்கூடிய மூடுதிரைகள்.
சரி.
மொத்தம் நான்கு மூடு திரைகள் இருக்கு.
ம்
அதுல நாலாவதா டாப்ல வச்சு மூடக்கூடிய மூடுதிரை எதுதான் அப்படின்னா இந்த மூடுதிரை தான் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம்.
சரி.
சரி, இந்த மூடுதிரை என்ன நிறத்தோடு இருக்கும் அப்படிங்கிறத ஐந்தாவது ஃபேக்டா நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன்.
ம் சரி.
இந்த மூடுதிரை சாம்பல் நிறத்திலும் கிரே கலர்ல, பழுப்பு நிறத்திலும் பிரவுன் கலர்ல, இப்படிப்பட்ட கிரே அண்ட் பிரவுன் மிக்சரா இருக்கக்கூடிய ஒரு நிறத்தில் தான் இருக்குங்கிறது இதை பற்றினதான ஐந்து சுவாரஸ்யமான தகவலாய் இருக்கிறது.
ம். சரி. சரி சகோதரரே, ரொம்ப நேர்த்தியான தகவல்கள் எல்லாம் பகிர்ந்துக்கிட்டீங்க. இந்த தகசு தோல் கொண்ட அந்த மூடுதிரையை பற்றியதான ஆவிக்குரிய பாடம் என்ன?
இந்த தகசு தோலை பற்றின ஒரு அழகான ஆவிக்குரிய பாடம் இருக்கு.
சரி.
அது என்னங்கிறத முதல்ல நான் சொல்றேன்.
ம்.
அதுக்கப்புறம் அதை வேதாகமத்தின் ஆதாரத்தில் நான் நிரூபிக்க முயற்சிக்கிறேன்.
சரி.
இந்த தகசு தோல் மூடுதிரை அடிமையின் ரூபம் எடுத்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறிக்கக்கூடியதாய் இருக்கிறது.
ம். சரி.
இதை நான் எப்படி சொல்றேங்கிறத தெளிவுபடுத்துறேன்.
ம்.
ஆண்டவர் பரலோகத்தின் தேவன் இந்த பூமியை படைக்கும் போது ஆதாமை எவ்விதமாக படைத்திருந்தார் என்றால், ஆதாமுடைய சரீரம் எவ்விதமான நோயினாலும் பாதிக்கப்படாத ஒரு சரீரமாக இருந்தது.
ம்.
நான் சொல்றது பாவத்துக்கு முன்பதாக, நோ சிக்னஸ், சரிங்களா?
சரி. ம்.
ஆண்டவர் படைக்கும் போது எந்த ஒரு சரீர குறைபாடுகளோடும் படைக்கவில்லை. நோ பிசிக்கல் டிஃபார்மிட்டிஸ், நோயும் அவரை தாக்கக்கூடிய அளவுக்கு இல்லை, சரீரத்திலையும் எந்த குறைவும் இல்லாமல் இருப்பதை பார்க்க முடியுது.
சரி.
மூன்றாவதாக அவருடைய உடலில் எவ்விதமான வேர்வையும் வராத அளவுக்கு ஆண்டவர் படைத்திருந்தார்.
ம்.
ஏனென்றால் வேர்வை என்பது பாவத்திற்கு பிற்பாடு வந்த சாபத்தின் விளைவாக இருக்கிறத பார்க்க முடியுது.
சரி.
இதை நான் எதை சொல்றேன் அப்படின்னா, மிகவும் பரிபூரண ஆரோக்கியத்தில் இருந்தார் பாவத்திற்கு முன்னான இருந்த ஆதாமின் சரீரம் என்பதை பார்க்க முடிகிறது.
ம். சரி.
ஆனால் பாவத்திற்கு பிற்பாடு மனிதனுடைய உடலின் ரூபம் பாவத்தின் அடிமை ரூபமாகவே மாறிவிட்டது.
சரி.
ஏனென்றால் பாவம் வந்த பிற்பாடு நம்முடைய உடலில் எளிதாக நோய் தொற்றிக் கொள்ளக்கூடிய காரியமாக இருக்குது. நம்முடைய உடலில் சில சரீர குறைபாடுகளுடன் பிறக்கக்கூடிய நிகழ்வு ஏற்படுகிறது. நாம் வேர்வை சிந்தி கஷ்டப்பாடுபட்டு தான் எல்லா காரியமும் செய்யக்கூடியதாக இருக்கிறது. நமக்கு பசி உணர்வு அதிகமாக இருக்கிறது. இப்படிப்பட்ட உடல் மிகவும் பலவீனமான ஒரு நபராக இந்த பாவ மனிதனின் சரீரம் இருப்பதை பார்க்க முடிகிறது. இப்ப ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஆதாமின் பாவத்திற்கு முன்னான சரீரத்தில் பிறந்தாரா, இல்ல பாவத்திற்கு பிற்பாடு இருந்த அந்த அடிமையின் ரூபமான சரீரத்தில் பிறந்தாரான்னு பார்த்தீங்கன்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாம் இப்பொழுது இருக்கக்கூடிய அந்த அடிமையின் ரூபத்தில் தான் பிறந்தார் என்று இரண்டு வேத வாக்கியங்கள் குறிப்பிடுகிறது. அந்த அர்த்தத்தை நாம் முதலாவதாக பார்ப்போம்.
சரி.
பிற்பாடு அடுத்த சிந்தனைக்குள்ளாக கடந்து போலாம். வசனம் வாசிக்கட்டுமா?
வாசிச்சிருங்க.
ரோமர் எட்டாம் அதிகாரம் மூன்றாம் வாக்கியம்.
அது எப்படி எனில், மாம்சத்தினாலே பலவீனமாயிருந்த நியாயப்பிரமாணம் செய்யக்கூடாததை தேவனே செய்யும்படிக்கு தம்முடைய குமாரனை பாவ மாம்சத்தின் சாயலாகவும் பாவத்தை போக்கும் பலியாகவும் அனுப்பி மாம்சத்திலே பாவத்தை ஆக்கினிக்குள்ளாக தீர்த்தார். பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் ஏழாம் வாக்கியம். இயேசு தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷர் சாயலானார். இந்த இரண்டு வாக்கியத்தை நம்ம பார்க்கும்போது முதலாம் வாக்கியம் தெளிவாக சொல்லுகிறது, பாவ மாம்சத்தின் சாயலாக இயேசு பிறந்தார் என்றும், இரண்டாவது வாக்கியம் அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷ சாயலானார் என்பதையும் பார்க்க முடிகிறது.
சரி. ம்.
இந்த இரண்டு வாக்கியமும் நமக்கு என்ன சொல்லுதுன்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பாவத்திற்கு முன்பாக இருந்த அந்த ஆதாமின் சரீர பலனோடு இந்த உலகத்துல என்ன பண்ணல, பிறக்கல.
ம்.
நாம் எப்படி பாவ மாம்சத்தில் இருக்கிறோமோ, அடிமையின் ரூபத்தில் நாம் இருக்கிறோமோ, அதை போன்று தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சரீரமும் பாவ மாம்சத்தின் சரீரமாகவும் அடிமையின் ரூபத்தின் மனிதனுடைய சாயலாகவும் இருந்தது என்பதை பார்க்கிறோம். அப்ப தகசு தோல் என்பது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அடிமையின் ரூபம் எடுத்தார் என்பதை குறிக்கிறது.
ம். சரி, ரொம்பவே ஒரு நேர்த்தியான ஆவிக்குரிய பாடத்தை சொன்னீங்க சகோதரரே. எனக்கு இன்னொரு கேள்வியும் இருக்குது. இந்த தகசுத்தோல் அதை பற்றிய நிறமும் அதை பற்றிய தோற்றத்தை பற்றி சொல்லியிருந்தீங்க. ஒரு பல்ப்பு நிறம் கொண்டதாகவும் ஒரு கிரே கலர், அதாவது சாம்பல் நிறம் கொண்டதாகவும் சொல்லியிருந்தீங்க. அது பார்ப்பதற்கு அழகுள்ளதாக இருக்காது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இதிலிருந்து ஏதாச்சும் ஒரு ஆவிக்குரிய பாடம் இருக்குதா?
ரொம்ப அழகான ஒரு கேள்வி கேட்டீங்க. நான் தகசு தோல் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அடிமையின் ரூபம் எடுத்ததை குறிக்குதுன்னு நான் சொன்னேன். ஆனா எப்படி இதை நான் சொல்றேங்கிறதுக்கு இதுல இருந்து நான் பதில் சொல்றேன்.
ம்.
இந்த தகசு தோலை பார்த்தீங்கன்னா அது ஒரு சாம்பல் நிறம், அப்புறம் பழுப்பு நிறம், கிரே கலர், ப்ரௌன் கலர்ல தான் இருக்கும். பார்க்கறதுக்கு ரொம்ப அட்ராக்டிவா அழகு இருக்கக்கூடிய ஒரு தோல் கிடையாது. ஆனா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பரலோகத்தில் இருக்கும்போது எப்படியாக இருந்தார் என்றால், என் நேசர் வெண்மையாவும் சிவப்புமானவர், பதினாயிரம் பேர்களில் சிறந்தவர் என்று உன்னத பாட்டு ஐந்தாம் அதிகாரம் பத்தாம் வாக்கியம் கூறுகிறது.
ம். சரி.
பதினாயிரம் பேர்களில் சிறந்தவராய் இருந்தவர் என் நேசர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்பதை பார்க்கிறோம்.
ம். சரி.
ஆனா இந்த உலகத்தில் பாவ அடிமையின் ரூபம் எடுத்து அவர் வரும்போது அவருக்கு அழகும் இல்லை, சௌந்தரியம் இல்லை என்பதையும், விரும்பத்தக்க ரூபம் அவருக்கு இல்லாமல் இருந்தது என்பதையும் வேதாகமம் பதிவு செய்கிறது. அதற்குரிய வசனத்தை நான் வாசிக்கும் போது, தகசு தோல் எவ்விதமாக அழகில்லாமல் இருந்ததோ அதை போன்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் பூமியில அடிமையின் ரூபம் எடுத்த போது அழகில்லாமல் இருந்தார் என்பதை நாம் வேத வசனம் வாசிக்கும் போது தெரிந்து கொள்ளலாம்.
ம். சரி.
வாசிக்கட்டுமா?
கண்டிப்பா.
ஏசாயா ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் இரண்டாம் வாக்கியம், இளங்கிளையைப் போலவும் வறண்ட நிலத்திலிருந்து துளிர்க்கிற வேரை போலவும் அவனுக்கு முன்பாக எழும்புகிறார். அவருக்கு அழகும் இல்லை, சௌந்தரியமும் இல்லை. அவரை பார்க்கும்போது நாம் அவரை விரும்பத்தக்க ரூபம் அவருக்கு இல்லாதிருந்தது. ஏசாயா ஐம்பத்தி இரண்டாம் அதிகாரம் பதினான்காம் வாக்கியம். மனுஷனை பார்க்கிலும் அவருடைய முகப்பார்வையும் மனு புத்திரரை பார்க்கிலும் அவருடைய ரூபமும் இவ்வளவு அந்த கேடு அடைந்தபடியினாலே அவரை கண்ட அநேகர் பிரமிப்படைந்தார்கள். இந்த இரண்டு வாக்கியங்களை நீங்க பாத்தீங்கன்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு இந்த பூமியில் மனித அவதாரம் எடுத்து பாவத்தை சுமந்து சிலுவையை சுமக்கும் போது அவருடைய நிகழ்வை பற்றி அழகாக சொல்றாங்க.
சரி. ம்.
அவருக்கு அழகும் இல்லையா, சௌந்தரியமும் இல்லையா, விரும்பத்தக்க ரூபம் அவருக்கு இல்லாதிருந்தது என்றும், அவரு அந்த கேடு அடைந்தார் என்றும், மனுஷனுடைய ரூபமே அவருக்கு இல்லாமற் போயிற்று என்று சொல்லத்தக்கதான ஒரு காரியத்தை பார்க்க முடியுது.
ம்.
ஒரு பக்கம் தகசு தோல் அழகில்லாததாக தோன்றுவது போல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் அடிமையின் ரூபம் எடுத்து அழகில்லாதவர் போன்று காட்சியளித்தார் என்பதை பார்க்க முடிகிறது.
சரி.
அதனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னை அடிமையின் ரூபம் எடுத்து தன்னை பலியாக ஒப்பு கொடுத்ததின் நிமித்தமாக அவர் மூடு திரையாக மாறினார் என்பதை புரிந்து கொள்ளலாம்.
ம். சரி.
ஆஹ் மூடு திரைனா என்னங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும்.
ம்.
தகசு தோலை புரிஞ்சுக்கிட்டோம். மூடு திரை என்பது என்னங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும்.
சரி.
ஆஹ் மூடு திரை என்பது எதை குறிக்குது அப்படின்னா, ஆஹ் பைபிள்ல மிக முக்கியமான நபராக இருந்தவர் யாருன்னா நோவா.
ம்.
இந்த நோவா தன் வாழ்வில் திராட்சரசம் குடித்து நிர்வாணமாய் இருந்தபோது அவருடைய நிர்வாணத்தை மூடுவதற்கு இரண்டு நபர்கள் மூடு திரையை எடுத்துக்கொண்டு வந்து மூடுவதை பார்க்க முடிகிறது. அதாவது ஒரு போர்வை வச்சு என்ன பண்றாங்க, மூடுறாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது.
சரி. ம்.
அதை போன்று பாவத்தினால் நிர்வாணிகளாய் இருந்த நம்மை மூடுவதற்கு அவர் தன்னைத்தானே தாழ்த்தி அடிமையின் ரூபம் எடுத்து அழகும் இல்லாமல் சௌந்தரியமும் இல்லாமல் நம்முடைய நிர்வாணத்தை, பாவ நிர்வாணத்தை மூடுவதற்கான மூடு திரையானார் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம்.
ஆமென். ம்.
இதுதான் வேதத்துல அழகா சொல்லப்பட்டிருக்கு.
சரி.
அன்பு திரளான பாவங்களை மூடும் என்று ஒன்று பேதுரு நான்காம் அதிகாரம் எட்டாம் வாக்கியமும் நீதிமொழிகள் பத்தாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வாக்கியமும் பதிவு செய்வதை பார்க்க முடியுது.
மூடும். ம். ம்.
இவ்விதமாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அடிமையின் ரூபம் எடுத்து நமக்காக பலியானதின் நிமித்தமாக நம்முடைய பாவங்களை எல்லாம் மறைக்கும், நம் பாவங்களை எல்லாம் மூடும் மூடு திரையாக அவர் இருக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம்.
ம். சரி. ம். சரி.
இந்த தகசுத்தோல் மூடு திரையில் பார்த்தீங்கன்னா அளவுகள் எதுவும் குறிப்பிடாததை பார்க்க முடிகிறது.
ம். சரி.
ஆசரிப்பு கூடாரத்தில் ஒவ்வொரு மூடு திரைக்கும் ஒவ்வொரு அளவு கொடுக்கப்பட்டதை பார்க்கிறோம். ஆனா இந்த தகசு தோல் மூடு திரைக்கு அளவில்லை.
ம்.
இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எத்திசையிலிருந்தும் வரக்கூடிய எல்லா பாவிகளையும் மூடக்கூடிய அளவில்லாத மூடுதிரை கொண்டிருக்கிறார் என்பதை இதன் மூலமாக நாம் புரிந்து கொள்ளலாம்.
ம். ஆமேன் சகோதரரே. தகசு தோல் மூடு திரையை பற்றியதான ஒரு ஆச்சரியமான ஆவிக்குரிய பாடத்தை சொல்லிக் கொடுத்தீங்க. நேயர்களுக்கு ஒருவேளை இதை புதிதாக கேள்விப்படுறாங்க அப்படின்னா இந்த நிகழ்ச்சியானது அவங்களுக்கு ரொம்பவே பிரயோஜனமாக இருக்கும்ன்ட்டு நான் கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். இதே போன்று இன்னொரு நிகழ்ச்சியில் நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் தேவன் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் இருப்பாராக. ஆமேன்.
ஆமென் சகோதரரே.
என்ன நேயர்களே, இந்த தகசு தோல் மூடு திரையை பற்றியதான ஆவிக்குரிய பாடம் உங்களுக்கு ரொம்பவே பிரயோஜனமாக இருக்குன்ட்டு நான் கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். தொடர்ந்து எங்களோட இணைந்திருங்க. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் தேவன் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் இருப்பாராக. ஆமேன்.